لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. أنت تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்ஆவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹுடைய பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்தில் வெற்றி பெற்ற சாலிகின்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானாக.
அருமையானவர்களே, நபிமார்களும் ஆசைப்பட்டார்கள், நாமும் ஆசைப்படுவது தவறல்ல. வாழ்நாளை ஆசைப்படுவது ஹைருக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், உங்களில் சிறந்தவர்கள் மன் தால உம்ருஹு வ ஹஸுன அமலு, யாருக்கு நீண்ட ஹயாத்தும் நல்ல அமல்களை செய்வதற்கான வாய்ப்பும் கிடைக்க பெற்றிருக்கிறது அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று சொன்னார். அல்லாஹ் அந்த சிறந்தவர்களை நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அருமையானவர்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அன்னை உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா தங்களுடைய பிள்ளையை கூப்பிட்டு வந்து, நாயகமே ஹுவைதிமுக், பல நேரங்களை உங்களுக்கு ஹித்மத் செய்யக்கூடிய பிள்ளை, நாயகமே இருக்கா துவா செய்யும் சொன்னார். அப்படி சொன்ன நேரத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அனஸ் ரலியல்லாஹு பல காரியங்களை குறித்து துவா செய்தார்கள். அதில் ஒன்று, யா அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஹயாத்தை கொடுன்னு துவா செய்தார். அவருக்கு நீ நீண்ட ஹயாத்தை கொடுன்னு செய்தாங்க. வரலாற்றில் வருகிறது, கூஃபாவில் வசித்து வந்த சஹாபிகளிலேயே கடைசியாக மரணமான சஹாபி அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அந்த மகத்துவமிக்க துவாவினால் நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆயுள் என்று சொன்னால் வெறும் ஹயாத் இருக்கிறது, உயிர் இருக்கிறது, வாழ்நாள் இருக்கிறதுங்கிறது அல்ல.
சும்மா ஏதோ வாழ்நாள் இருக்குது என்ஜாய் பண்ணார், அது அல்ல. அந்த வாழ்நாளும் பாக்கியமானதாக இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். வாழ்நாள் இருப்பது என்பது மாத்திரமல்ல, எப்படியாவது கழியும். வளரும் செடி இருக்கிறதே, கொடி இருக்கிறதே, சாக்கடையிலையும் வளரும், ஒழுங்கா கெட்டி அதை பராமரிச்சா அதுலையும் வளரும். ஆனால் வாழ்நாள் என்பது இருக்கிறது என்பது மாத்திரமல்ல, இருக்கின்ற வாழ்நாள் பாக்கியமானதாக, ரப்புக்கு பொருத்தமானதாக அப்படி இருந்தால்தான் அது உண்மையிலேயே பாக்கியமானது. அல்லாஹ் சொல்வான், மன் அமில சாலிஹன் மின் ஸக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன், யார் ஈமானுடனே சாலிஹான் அமல்கள் செய்தார்களோ, ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, இந்த உலகத்துல மனமான வாழ்க்கையை, கண்ணியமான வாழ்க்கையை நாம் அவர்களுக்கு அளிப்போம் என்று அல்லாஹ் சொல்வான். வெறும் ஹயாத் என்பது மட்டுமல்ல, அந்த ஹயாத் என்பது பாக்கியமானதாக, அருளானதாக, உன்னதமானதாக அமைந்திருந்தால்தான் அது சிறந்த வாழ்க்கை என்று பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு துஆ செய்தாங்கன்னு குர்ஆன்ல வருது இல்லையா? அதாவது மனிதன் பிறக்கும் பொழுதே அவன் நல்லவனா கெட்டவனா அல்லாஹ்வுக்கு முழுசா தெரியும். அவன் இறக்கும் பொழுது நல்லவனா இருந்தானா கெட்டவனா இருந்தானா மக்களுக்கு ஓரளவு தெரியும். பிறக்கும் பொழுதே அவன் எப்படி நல்லவன் வருவான் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். அவன் இறக்கும் பொழுது வஃபாத் ஆகும் பொழுதுதான் நல்லவனா இருந்தானா இல்லையா அப்படிங்கிறது மக்களுக்கு ஓரளவு தெரியும். ஆனால் கியாமத்தில் எழுப்பப்படும் பொழுதுதான் அவனுடைய எல்லா காரியங்களும் அவனுடைய எல்லா அமல்களும் வெட்டு வெளிச்சமாகக்கூடிய அந்த நேரத்தில் தான் அவன் உண்மையான நல்லவனா இல்லையாங்கிறது அந்த நேரத்திலிருந்து தெரியும். அதனாலதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தாங்க, வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து வ யௌம அமூத்து வ யௌம உப்அஸு ஹய்யா. ரப்பே, நான் இந்த உலகத்தில் பிறக்க வந்த காலகட்டத்திலும், அதேபோல் நான் மௌத்தாக்கூடிய அந்த காலகட்டத்திலும், அதேபோல் எழுப்பப்படக்கூடிய அந்த நிலையிலும் ரப்பே உன் புறத்திலிருந்து சலாமத்தை எனக்கு நீ பாக்கியத்தை அருள வேண்டும் என்று கேட்டார்களே. ஏனென்றால் இந்த எல்லா நிலையிலும் ஒரு மனிதன் பாக்கியமா இருக்கணும். பிறக்கும் பொழுது அவன் வந்த உடனே என்ன செய்யணும், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், அப்படிப்பட்ட ஒரு நிலை. அது மாதிரி இறக்கும் பொழுதும் அவருடைய நிலைகளை நினைத்து எல்லோரும் அழுகை, வேதனை, கஷ்டம், இப்படி துன்யாவில் ஒரு பரிசுத்தமான நல்ல மனிதராக வாழ்ந்தாரே என்று நினைத்து, அது மாதிரி எழுப்பப்படுகின்ற நேரத்தில் அங்கேயும் நல்லவராக இருந்தார் என்று சொன்னால் அதுதான் மனமான வாழ்க்கை. எப்படியோ கழிக்கிறதுங்கிறது அல்ல, எப்படியோ உயிர் ஊசலாடிக்கிட்டு கொண்டிருக்கிறது அல்ல. நம்முடைய ஹயாத் என்பது பாக்கியமானதாக அமைந்திருக்க வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே அது சம்பந்தமா பல விஷயங்களை சொல்றான். நல்ல அமல்கள் நிறைந்த வாழ்க்கை. இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ பேணுதலான மனிதர்கள் இருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்நாளை திட்டமிட்டு கழிக்கக்கூடிய எத்தனை மனிதர்கள் இருக்கிறார்கள் தெரியுமா? அது மாதிரி வாழ்க்கையிலே பாவங்கள் இல்லாத நிலையில் தன்னை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய மனோ இச்சைகளை எல்லாம் அல்லாஹ்வுக்காக அடக்கி பாவங்களிலிருந்து நீங்கி பரிசுத்தமான வாழ்க்கை வாழக்கூடிய எத்தனையோ நன்மக்கள் இருக்கிறார்கள்.
தங்களுடைய சொந்த வாழ்க்கையில் நஃப்சுக்கும் ஷைத்தானுக்கும் அடிமைப்பட்டு விடாமல், அதேபோல் தங்களுடைய பொருளாதாரத்தில் ஹலால் ஹராமை சரியாக பேணி நீதமான முறையில் வாழக்கூடிய எத்தனையோ நன்மக்கள், எத்தனையோ நன்மக்கள். மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு உபகாரிகளாக, மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக வாழக்கூடிய எத்தனையோ பெருமக்கள் பழைய காலத்தில் இருந்தார் என்பது மாத்திரமல்ல, இன்றைய காலகட்டத்திலும் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கத்தான் செய்கிறார். எண்ணிக்கையில் வேண்டுமானால் கூடுதல் குறைவு இருக்கலாம், ஆனால் அப்படிப்பட்ட மக்கள், பரிசுத்தமான மக்கள் இருக்கத்தான் செய்கிறார். அருமையானவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிறந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்தார் குவைத்தில் வாழ்ந்த அப்துல் ரஹ்மானு சமீத் என்று ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிறந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் இறந்தார் குவைத்தில் பிறந்த அப்துல் ரஹ்மானு சமீத் என்பவர். நல்ல டாக்டர், கனடாவிலும் லண்டனிலும் டாக்டரேட் பணி அவர் செய்துகிட்டு இருந்தார். நல்ல பொருளாதார வளமும் உள்ளவர். ஆப்பிரிக்காவில் வாழக்கூடிய அந்த மக்கள் பொருளாதார நெருக்கடியிலே வறுமையினுடைய பிடியில் வாழக்கூடிய இந்த நிலையை பார்த்து அந்த மக்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். வெறும் பண உதவி செய்யறதுங்கிறது மாத்திரமல்ல, அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு உன்னதமான நிலையில் மாற்ற வேண்டும் என்று அந்த பகுதிக்கு சென்று அவர்களுக்கு நல்ல சேவைகளை செய்தார். அவருடைய சேவைகள், அறமான அவருடைய அணுகுமுறைகள், மற்றவர்களுக்கு செய்த உதவி, இதையெல்லாம் பார்த்து இவருடைய நிலையை பார்த்து கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் இவர் கரம் பற்றி islam ஆகியிருக்கிறார். சுப்ஹானல்லாஹ், ஏழு லட்சம் பேர். சாதாரணமான ஒரு அமலா? கியாமத்தில் ரப்புக்கு முன்னால் நாம் வந்தால் ரப்பிடத்தில் சமர்ப்பிப்பதற்கு நம்மள்ட்ட என்ன இருக்குது பெருமக்கள்? என்ன குழந்தைங்கன்னு கேட்டா சஹாபிகள் சொல்வார்கள், நாதாக்கள் சொல்வார்கள், அதில் செய்த ஹுபைப் இருந்தாங்க தூக்கிலிடப்பட்டதை சொல்வார்கள். ஒவ்வொருவரும் வாழ்க்கையிலே தாங்கள் செய்த நல்ல அமல்களை, பாவங்களை விட்டு விலகியதை சொல்வார்களே. நாம என்ன சரக்கு கையில வச்சிருக்கிறோம், நாம என்ன வைத்திருக்கிறோம் பெருமக்களே ரப்புக்காக? சில அமல்கள் இருக்குது யாருக்கும் தெரியாம சில அமல்களையும் செய்யணும்னு சொன்னாங்க சல்லாஸ். எல்லா அமல்களும் வெளிப்படையா செய்யணும், முகஸ்துதி இல்லாம இருந்தா இஹ்லாஸா இருந்தா பாராட்டத்தக்கது. சில அமல்கள் நமக்கும் நம்முடைய ரப்புக்கு மாத்திரம் தான் தெரிந்திருக்க வேண்டும். அதுவெல்லாம் கியாமத்தில் நம்முடைய மீசானை அதிகரிக்கும் என்று ஹதீஸிலே வந்திருக்கிறது. அதனாலே எவ்வளவு மனமான வாழ்க்கை. இன்றைய நம்முடைய வாழ்க்கையின் நடைமுறை குறித்து நாம் ஒரு மதிப்பீடு செய்யணும். வாழ்ந்துட்டு இருக்கிறது சரிதானா, நம்ம போற போக்கு எப்படி இருக்குது என்று நம்முடைய வாழ்க்கையை குறித்து நாம் ஒரு மதிப்பீடு செய்ய வேண்டும். பாவங்கள் செய்து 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 பழக்கப்பட்டாச்சுன்னு வைங்க, அது கனமானதா தெரியாது, அது பெருசா தெரியாது, அது எல்லாரும் செய்யறது அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். நம்முடைய வாழ்க்கையை நாமே ஒரு மதிப்பீடு செய்யக்கூடிய, அதை பரிசீலிக்கக்கூடிய ஒரு நிலை என்பதை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுதான் புத்திசாலி. ஹாசிபு நுஃபூசக்கும் கப்ல அன் துஹாசபு, கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். நான் இன்றைய நாளில் எல்லா அமல்களையும் இஹ்லாஸாக செய்தேனா, பாவங்களை விட்டு நீங்கினேனா, எத்தனை பேரை பற்றி நான் புறம் பேசினேன், என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வார்த்தைகளால் எவ்வளவு பெருமை மிக்க வார்த்தைகளை பேசிவிட்டேன்.
தேவையில்லாத என்னென்ன காரியங்களை செய்தேன், இனிமேல் என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும், என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று ஒரு மனிதர் ஆசைப்பட வேண்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கையை நாமே மதிப்பீடு செய்வது உன்னதமானது. ஏன்னா இந்த உலகத்துல சல்லாஹன் சொன்னாங்க இல்லையா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் மூணு சகோதரர்களை கொடுத்திருக்கிறான், மூணு சகோதரர்களை தந்திருக்கிறான். ஒரு சகோதரன் மௌத்தானவனும் போயிடுவான், அவருக்கு நமக்கு ஒரு சம்பந்தமும் கிடையாது. இன்னொரு சகோதரன் கபர் வர வருவார், இங்க அடக்கிட்டு அவரு போயிடுவார். மூணாவது சகோதரன் உங்களோடு இருப்பார், உங்களுடைய கபரிலே இருப்பார், பயப்படாதீங்க என்று அந்த கபரிலே உங்களுக்கு தோற்றத்துடனே தோற்றத்துடனே பிரகாசத்துடன் இருப்பார், சொர்க்கம் வரை தொடர்வார். இது நல்ல சகோதரன் யாருன்னு கேட்டாங்க. நாயுமே, இதுல என்ன சந்தேகம்? இந்த மூன்றாவது சகோதரன் தான் நல்ல சகோதரன் சொன்னாங்க. சல்லா சொன்னாங்க, முதல் சகோதரன் என்பது உங்களுடைய பொருளாதாரம், மூத்த பணம் முடிஞ்சு போச்சு, சாவி குத்து இடுப்புல இருந்தாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதனால மரணமான உடனே நம்மை விட்டு பிரியக்கூடியது என்பது நம்முடைய பொருளாதாரம், கபரோடு நம்மை விட்டு பிரியக்கூடியது என்பது நம்முடைய உறவுகள், சொந்தங்கள். அடக்கி விட்டு அவங்க என்ன செய்வாங்க, வந்துருவாங்க. ஆனால் நாம் பரிசுத்தமான முறையில் லில்லாஹி, அல்லாஹ்வுடைய திருப்திக்காக நாம் செய்த அமல்கள் மாத்திரம்தான் நம்முடைய கபரில். ஹதீஸில் வருகிறது, கபரிலே ஒரு மனிதனுடைய தஹஜ்ஜுத் என்பது கண்ணு கட்டிய தூரம் பிரகாசத்தை உண்டாக்கும், கண்ணு கட்டிய தூரம் பிரகாசத்தை உண்டாக்கும். கபர் விசாலமாக இருக்கும். அவனிடத்தில் கேள்வி கேட்க வந்தால் அந்த அமல்கள் என்பது மனித உருவிலே வந்து அவருக்கு ஆறுதலாக, அவருடைய பதில் சொல்வதற்குண்டான உதவியாக இருக்கும் என்றெல்லாம் வந்திருக்கிறது. அதனாலே அந்த சகோதரன் நல்ல அமல்கள், அல்லாஹுக்காக அவனுடைய திருப்திக்காக செய்த நல்ல அமல்கள் தான் காலங்களையும் கடந்து நமக்கு பிரயோஜனம் அளிக்கும் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் சொல்லி சொன்னார். அருமையான பெருமக்களே, அதனாலே நீண்ட ஹயாத் என்பது ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கும் சன்மானம். நம்ம அல்லாஹ் இடத்துல கேட்கணும், ரப்பே நீண்ட ஹயாத்தையும் உனக்கு பொருத்தமான நல்ல அமல்களை எது கியாமத்தில் எனக்கு சேமிப்பாக ஆகுமோ, எது கியாமத்தில் எனக்கு பயன்படுமோ, அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான அமல்களை செய்வதற்கும் ஒரு வாய்ப்பை தான் ரப்பிடத்துல கேட்கணும். ஒரு மனுஷனுக்கு அல்லாஹு தாலா இவ்வளவுதான் ஆயுசு முடிவு பண்ணியிருக்கிறான், அது முன்பின் வராதுன்னு சொல்றான். ஆனால் ரப்பினுடைய கதா அப்படி இருந்தாலும் கூட மனிதர்களுடைய சில செய்கைகளால் அந்த ஆயுள் அவருக்கு நீட்டி கொடுக்கப்படும், அந்த ஆயுளிலே மாற்றம் ஏற்படும், அதிலே அவருக்கு விருத்தியை பரக்கத்தை செய்து கொடுக்கப்படும் என்றெல்லாம் ஹதீஸில் வந்திருக்கு. யம்ஹுல்லாஹு மா யஷாஉ வ யுஸ்பித் வ இன்தஹு உம்முல் கிதாப். ரப்பிடத்தில் உம்முல் கிதாப் இருக்கிறது, அசல் வேதம் அவனிடத்தில் இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து சிலதை அல்லாஹ் அழித்து சிலதை அல்லாஹ் மாற்றி அமைப்பான் என்று குர்ஆன் சொல்கிறது. அதனாலே இப்படித்தான் முடிவு பண்ணியிருந்தாலும் நாம செய்யக்கூடிய சில அறமான செயல்கள், சில நல்ல துஆக்கள், சில காரியங்கள் ஒரு மனிதனுடைய ஹயாத்தை நீட்டி தரும். என்னென்ன அப்படி அமல்கள் நிறைய இருக்குது ஹதீஸ்ல.
மனிதனுடைய ஹயாத்தை நமக்கு நீட்டி தரக்கூடிய பாக்கியமான வாழ்நாளாக ஆக்கக்கூடிய அமல்கள் என்ன? ஹதீஸில் ஏராளமாக வந்திருக்கிறது. பிரதானமானதாக சொல்லப்பட்ட ஒன்றில் ஓரிரண்டை பார்ப்பதாக இருந்தால் முதலாவது சிலத்துர் ரஹம், உறவுகளை சேர்ந்து வாழ்வது, உறவுகளோடு சேர்ந்து வாழ்வது. உறவுகளோடு சேர்ந்து வாழ்றதுனா என்ன என்ன செய்யணும்? அவங்க பக்கத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறதா? உறவுகளோடு சேர்ந்து வாழ்றதுனா என்ன? முதல்ல அவங்கள கண்டா சலாம் சொல்லணும், அவங்க மேல பிரியம் வைக்கணும், அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைன்னா அந்த உதவி செய்யணும், அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு காரியங்கள் ஆக வேண்டிய நம்ம அவங்களுக்காக துவா செய்யணும். நம்ம யாரும் பார்ப்பதில்லை, ஆனாலும் அந்த உறவுகளில் ஏதோ ஒரு சோதனை, நோயோ இக்கட்டான நிலையோ, அவர்களுக்கு ஏதாவது ஒரு காரியங்கள் இருந்தால் அவர்களுக்காக நாம் துவா செய்தால் இதுதான் உறவை சேர்ந்து வாழ்வது என்பது. முதலாவது அவங்களை கண்டா சலாம் சொல்றது, அன்பை வெளிப்படுத்துவது, உறவு முறைகளை தெரிந்து கொள்வது. இன்னைக்கு நிறைய பேருக்கு அதெல்லாம் தெரியல. தனி குடித்தனம், தனி வீடு கட்டி எங்கேயோ ஒதுங்கி இருந்து துன்யாவும் வேண்டாம் ஆகிரத்து வேண்டாம்னு ஒதுங்கி இருக்கிற மாதிரி வாழ்க்கை தான் இன்னைக்கு சிறந்த வாழ்க்கை போல் ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. உறவுகளை தெரியணும். உறவுகளை நீங்க பேர் சொல்லி கூப்பிட்டு பாருங்க, எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. நீங்க பேர் சொல்லி சும்மா இல்லாத ஆளையே மச்சான் கூப்பிட்டா சந்தோஷப்படுறாரு, இல்லாத ஆட்களையே. அப்ப அதுல உறவுகளாக இருந்து மாமா என்றோ மச்சான் என்றோ பெண்களின் மைனி என்றோ என்று அவர்களை உறவு முறை சொல்லி கூப்பிட்டால் இன்னும் அப்படி ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. கரெக்டா உறவு முறை சொல்லி கொடுப்பாங்க, கூப்பிடுவாங்க, அது மகிழ்ச்சி ஏற்படுத்தும். அப்படி உறவுகளை அரவணைப்பது என்று சொன்னால் முதலாவது அவர்கள் மீது பிரியம் வைப்பது, கண்டால் சலாம் சொல்வது, அவர்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால் நம்ம அதை கொடுக்கிறதுக்கான வசதி உள்ளவர்களாக இருந்தால் அவங்களுக்கு என்ன செய்யறது, ரகசியமாக அந்த உதவிகளை செய்வது. அது மாதிரி அவங்களுடைய குடும்பத்தினுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு ஆள் பல விதமான இக்கட்டான நிலைகள், நோயுள்ளவர்களாக இருக்கலாம், இயலாத நிலையில் இருக்கலாம், வேறு ஏதோ குறிப்பிட்ட ஒரு காரியம் அவருடைய மனதில் ஆழ பதிந்து அந்த காரியம் நிறைவேற வேண்டுமே என்ற ஒரு துடிப்பு இருக்கலாம். அது குறித்து நாம் துவா செய்ய வேண்டும். அது குறித்து நாம் உறவுகளை சேர்ந்து வாழ்வது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உங்களில் யார் நீண்ட ஹயாத்தை விரும்புகிறார்களோ, அல்லாஹ்வுடைய ரசூலின் சத்திய வார்த்தை இது. நீண்ட ஹயாத் வேணுமா? தட்டில்லாத ரிஸ்க் வேண்டுமா? கெட்ட மரணங்களை விட்டு உங்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமா? எவ்வளவு பெரிய பாக்கியங்க. நாமெல்லாம் உண்டாக்க முடியுமா? ஒரு நிமிஷத்தை நம்ம கூட்ட முடியுமா? நீண்ட ஹயாத் வேண்டுமா? குறைவில்லாத ரிஸ்க் வேண்டுமா? அதே மாதிரி கெட்ட மரணங்களை விட்டு பாதுகாப்பு வேண்டுமா? அப்படி வேண்டும் என்று சொன்னால் ஃபல் யசில் ரஹ்மா, உறவுகளோடு சேர்ந்து வாழுங்கள் என்று சொன்னார். உறவுகளோடு சேர்ந்து வாழுங்கள். ரொம்ப வயது முதிர்ந்த நிலையில வீட்டுல இருக்கிறாங்க, அவங்கள போய் சந்திச்சு மேல கை வச்சு ரெண்டு வார்த்தை அவங்கள்ட்ட பேசுனா அது எவ்வளவு பெரிய துவா தெரியுமா? அது அவங்கள பார்த்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு இருக்கிறது, அவங்கள விசாரிக்கிறது, அந்த வயதினுடைய நிலைக்கு ஏற்ப ஏதாவது சில காரியங்களை தேவையோ தேவையில்லாததையோ பேசிக்கொண்டிருப்பார்கள், அது வேறு விஷயம். ஆனால் அவர்களை சந்திப்பதே நீங்க வயசாயாச்சுன்னு ஒதுக்கி வச்சிடுறாங்க, அவ்வளவுதான். இப்ப அவ்வளவு பாடுபடுத்தாத. சின்ன பிள்ளைங்க பக்கத்துல போனா கூட விட மாட்டேங்கிறாங்க. ஆனா வயதானவர்களுக்கு பேர பிள்ளை பேத்தியோட கொஞ்சம் அவங்களுக்கு ஆசை இருக்கும். ஆனால் அவர்களோடு அண்ட விடுவதில்லை. உறவுகளை சேர்ந்து வாழ்வது நீண்ட ஹயாத்தை நமக்கு ஏற்படுத்தி தரும் என்று சாதிக்குல் அமீன் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அருமையானவர்களே, அதே மாதிரி தர்மங்கள் ரசூல் சொன்னார். தர்மங்கள் என்பது ஒரு மனிதனுடைய முசீபத்துகளை நீக்கி அவனுடைய கதாவையே மாற்றி அமைக்கும்னு சொன்னார். அல்லாஹ் விதிச்ச கதாவை மாற்றி அமைக்கக்கூடிய, அல்லாஹ்வுக்காக செய்யணும், ரகசியமா செய்யணும், முடிந்தவரை தேவை உள்ளவங்களுக்கு செய்யணும், உறவுகளுக்கு செய்யணும், நல்ல காரியங்களுக்கு செய்யணும். இப்படிப்பட்ட நிலையில் தர்மம் என்பது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அஸ்ஸஹியு ஹபீபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய நேசன். உலகத்துல சில பாவங்கள் செய்திருந்தா கூட சரி போட்டு போட்டு நல்லா விட்டுருவாங்க ஸல்லல்லாஹு. உலகத்திலே ஏதோ ஒரு நப்சுக்கு அடிமைப்பட்டு சில பாவங்களை செய்து வாழ்ந்து விட்டால் கூட ஒரு மனிதன் தர்மத்திலே சிறந்தவனாக இருந்தால் அல்லாஹு தாலா அவனுடைய நேசனாக மாறிவிடுவான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மன் கதா லி அஹீஹி ஹாஜத்தன் குன்து வாகிஃபன் இந்த மீசானிஹி. யார் தன்னுடைய சகோதரனுடைய ஒருவருடைய கஷ்டத்தை நீக்குவதற்காக ஈடுபட்டிருக்கிறானோ அப்படிப்பட்ட மனிதனுக்காக நன்மையை நிற்கும் திராசின் அருகில், மீசானில் அருகில் நான் அவனுக்காக நிற்பேன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவனுக்காக நான் வாதிடுவேன் சொன்னாங்க. உலகத்திலே ஒரு மனிதனுக்கு நீண்ட ஹயாத்தை தருவதிலே உறவுகளை பேணுவது எப்படியோ அது மாதிரி தர்மங்கள் அல்லாஹுக்காக இஹ்லாசான முறையில் முகஸ்துதிக்காக பலர் பாராட்ட வேண்டும் என்பதற்காக அதுவெல்லாம் நம்முடைய அமல்களை பாழாக்கிவிடும். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல்லதா. சொல்லி காட்டுவதை கொண்டோ நோவினையை சொல்லியோ, நல்ல உடம்ப பாரு அப்படி இருக்கு இப்படி, அது நமக்கு வேண்டியது இல்லை. ஆத்தி சாயில உலோபி ஃபரசின், குதிரை மேல வந்து கேட்டாலும் நீ கொடுக்குறாந்தா கொடு, இல்லைன்னா மாஃப் செய்யுங்க. நம்ம ஊர்ல எவ்வளவு பெரிய வார்த்தை மாஃப் செய்யுங்கன்னு என்ன அர்த்தம்? மன்னிச்சுக்கங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அந்த அர்த்தத்தை விளங்க சொல்லவே மாட்டோம். இன்னைக்கு ஒரு ஆளு கொடுக்கறதா கொடுங்க, இல்லைன்னா என்ன செய்யுங்க? அல்லாஹ் சொன்னா கௌரும் மாரூஃபுன் கைரும் மின் சதக்கத்தின் எத்துபஅஹாதா. அவருக்கு ஏதாவது கொடுத்துட்டு நாலு வார்த்தை திட்டி அனுப்புறதை விட நல்ல வார்த்தை சொல்லி அனுப்புப்பா போதும், ஒண்ணு தராட்டாலும் பரவாயில்லை நல்லா சொல்றோம். நீங்க செய்த காரியத்தை சதகாத்துகளை அழித்து விடாதீர்கள். பில் மன்னி வல் அதா, நோவினையை கொண்டும் சொல்லி காட்டுவதை கொண்டும். ஒரு காலத்துல நான் அவனுக்கு அப்படி செய்தேன், ஒரு சலான் சொல்றானா பாரு, ஆஹ் இவர் சலான் சொல்றதுக்காண்டி இவர் செய்தார் உதவி. இன்னைக்கு பாக்குறான், நீங்க முறைச்சிட்டு போறான். இவர் எப்ப பார்த்தாலும் சலான் சொல்லணும், இவருக்கு எல்லா காரியத்தையும் அதுக்காண்டி உதவி செய்தாரு. ரப்பிடத்திலிருந்து கூலி கிடைக்க வேண்டும் என்று அல்லவா? அதனால முகஸ்துதிக்காக பிறரை நோவினை படுத்துவதற்காக செய்யக்கூடிய சதக்காவினால அது பிரயோஜனம் இல்லை, அதை அழிச்சு போடும் உங்களுடைய அமல்களை நல்லா சொல்றோம். அதனால தர்மங்கள் இருக்கிறதே லில்லாஹி, அல்லாஹ்வுக்காக. குறிப்பாக சில இடங்கள்ல வெளிப்படையா செய்யணும், சில காரியங்களை ரகசியமா செய்யணும், சிலது வெளிப்படையா தான் செய்து ஆக முடியும், அது ரகசியமா செய்ய முடியாது. அப்படிப்பட்டது வெளிப்படையா செய்யலாம். சிலது ரகசியமா செய்தால் அவருடைய கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடிய விதத்தில், அவருடைய மரியாதை பாதுகாக்கக்கூடிய விதத்தில் அப்படி செய்வதற்கான வாய்ப்பு இருந்தால் அப்படி செய்ய வேண்டும். தர்மம் என்பது அல்லாஹ் சந்தோஷப்படுறது. என்ன, நாலு காசுடைய அருமை என்னன்னு சம்பாதிக்கிறவங்களுக்கு தெரியும். பணத்தினுடைய அருமை என்னன்னு சம்பாதி அதை உண்டாக்குறதுக்கு எவ்வளவு சிரமப்படுவாங்க, எத்தனை பேருக்கு சிரிக்க வேண்டியது இருக்கு, எத்தனை பேருக்கு என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டியது இருக்குது. பணத்தை உண்டாக்குவதற்கு அப்படிப்பட்ட முயற்சிகளை எல்லாம் செய்தவருக்குத்தான் அதனுடைய அருமையும் அதனுடைய உயர்வும் தெரியும். அப்படித்தான் சம்பாதித்த பணத்தை அல்லாஹுக்காக அவர் கொடுக்கிறாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவானா இல்லையா? அவருக்காக நன்மைகளை நிற்கும் தெராசின் அருகில் நின்று நான் பரிந்துரை செய்வேன் என்று சொன்னார்கள் சாதிக்குல் அமீன் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனிதனுடைய ஹயாத்தை நீட்டி தருவதிலே, வாழ்நாளை நீட்டி தருவதிலே உறவுகளை பேணுவது எப்படியோ அதுபோல ஒரு மனிதனுடைய சதக்காவினுடைய பண்புகளும் கூட அவருடைய நல்ல ஹயாத்தை நீட்டி தரும் என்று நமக்கு ஹதீஸிலே வந்திருக்கிறது. அது மாதிரி அருமையானவர்களே, பாவங்களை தவிர்த்த மூணாவது நிறைய இருக்குது. இந்த மூணு விஷயத்தை மட்டும் கவனத்துல வச்சுக்காங்க. உறவுகளை பேணுவது, தர்மங்கள் செய்வது அல்லாஹ்வுக்காக, பாவங்களை. இந்த பாவங்கள் இருக்குதே நமக்கு வரக்கூடிய எல்லா பரக்கத்தையும் எடுத்துரும். பாவங்கள் இருக்குதே, நஃப்ஸுக்கு அடிமைப்பட்டு சைத்தானுக்கு அடிமைப்பட்டு பாவங்களிலே ஈடுபடுபவர்கள் இருக்கிறார்களே ஏராளமான. இன்னைக்கு ஒரு கிதாபை பார்த்தேன் நான், சுபஹானல்லாஹ், எவ்வளவு பாவங்களுடைய விளைவுகள். வ ஜஸாஉ செய்யாத்தின் செய்யாத்தும் மிஸ்லுஹா. ஒரு பாவத்தினுடைய ஜஸா என்பது இன்னொரு பாவம் தான், இன்னொரு செய்யத்து தான், அதுக்கு ஒரு தண்டனை தான். ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன், ஒரு சின்ன ஷர்ரை செய்தாலும் சரி, சின்ன பாவத்தை செய்தாலும் சரி, ஏறா அதனுடைய பலன்களை அவன் கண்டே தீர வேண்டும். அதனால பாவங்கள் என்பது இருக்கிறதே நம்முடைய ஹயாத்தை குறைச்சிடும். பாவங்கள் என்பது வாழ்நாள்ல பரக்கத்து இல்லாம ஆக்கி போடும். ஒரு மனிதனுடைய ஹயாத் அவனுடைய வீணாக ஆகுவதும், அதே போல ஹிர்மானுல் இல்மி ஒரு ரிஸ்கோ பரக்கத்துல் உமுர், வாழ்நாளுடைய பரக்கத்தை எடுத்துருமா, ரிஸ்கினுடைய நிலைப்பாடு அவனுக்கு குறைந்து விடும். அது மாதிரி அல் அவுதத்து அலல் மாசி, பாவத்துல தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தான்னா அந்த பாவம் அவனுக்கு அசட்டை ஆயிடும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு அந்த பாவத்தின் மீது துணிச்சலை ஏற்படுத்தி விடும். அந்த பாவத்தை தொடர்ந்து செய்வது என்பது. அது மாதிரி கில்லத்து தௌஃபீக், தௌஃபீக் குறைஞ்சு போயிடுமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழுறதுக்கு மனசு வராது, திக்ர் செய்ய மனசு வராது, குர்ஆன் ஓத மனசு வராது, ஒரு துவா செய்ய ஈடுபாடு வராது. இந்த தௌஃபீக் இல்லாம போயிடும். அது எவ்வளவு பெரிய பாக்கியம் அந்த தௌஃபீக்குங்கிறது.
குர்ஆன் ஓதுறார், அவருக்கு சந்தோஷமா ஓதிக்கிட்டு இருக்கிறார். தஸ்பீஹ் செய்கிறார், இன்பமா செய்துகிட்டு இருக்கிறார். தொழுகிறார், ஆனந்தத்தோடு தொழுகிறார். இந்த காரியங்கள் மீது உண்டான ஒரு இன்பமும் ஈடுபாடும் யார் பாவங்களை துணிந்து செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த தௌஃபீக் இல்லாம போய்விடுகிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் அருமையானவர்களே. அதனால பாவத்தை விட்டு நீங்குவது என்பதும் நாம் இந்த ஹயாத்தை நீட்டிப்பதற்கு முக்கியமான காரியம் என்று பெருமக்கள் சொல்வார். சொல்லுவாங்க சொல்லுவாங்க, துன்யா தாருல் அமல் லா ஜஸா. துன்யாங்கிறது அமல் செய்ய வேண்டிய உலகம், இங்க கூலி கிடையாது. எல்லாரும் இங்கதான் எதிர்பார்க்கிறோம். நான் அல்லா அல்லான்னு இருக்கிறேன், நான் அப்படி செய்கிறேன், அவங்கள என்ன அநியாயம் பண்றான், அவன் நல்லா இருக்கானே, நான் இப்படி ஆயிட்டேனேன்னு சொல்லி கூலியை இங்கே எதிர்பார்க்கிறோம். ரசூல் சொல்கிறார்கள், அத்துன்யா தாருல் அமல் வலா ஜஸா. இது கூலி கொடுக்கும் உலகம் அல்ல, இது அமலின் உலகம், இது செயல்களின் உலகம். அது மாதிரி இன்னொன்னு, வல் ஆகிரத்து தாருல் ஜஸா லா அமல். அங்க கூலியின் உலகம், அங்க அமல் கிடையாது. அங்க போனா தான் அமலுடைய மரியாதை தெரியும். யா அல்லாஹ், ஒரு தடவை இன்னொரு தடவை அனுப்பி விடு ரப்பே துன்யாவுக்குன்னு கேட்பான். குர்ஆன்ல வருது, ரப்பே இன்னொரு தடவை அனுப்பி விடு, நான் இனிமே ரொம்ப ஒழுங்கா இருப்பேன், எல்லாத்தையும் கரெக்டா செய்வேன் அப்படின்னு அங்க போய் துடிப்பான். ஆகிரத்துங்கிறது தாருல் ஜஸா, கூலி தான். அங்கே செய்ததுக்கெல்லாம் கூலி. நோன்பா அல்லாஹ் கூலி கொடுப்பான். குலு வஷ்ரபு ஹனீஅன் பிமா அஸ்ரஃப்தும் ஃபில் ஐயாமில் காலியா. அல்லாஹ் சொல்கிறான், எனக்காக நீங்கள் அந்த நேரத்தில் சாப்பிடாமல் அருந்தாமல் இருந்தீர்களே, குழு போங்க, நல்லபடியா சாப்பிடுங்க, நல்லபடியா அருந்துங்கள், சொர்க்கத்திற்குள்ளே நுழைந்து நீங்கள் அந்த இன்பங்களை அனுபவிங்கள் என்று அல்லாஹ் சொல்வான் என்று ஹதீஸில் வருகிறது. இது அமல்களின் உலகம், அது கூலியின் உலகம். ஆனா இங்க நம்ம என்ன செய்யறோம்? பலனை எதிர்பார்க்கிறோம். ஏதாவது செய்துட்டு உடனே பலனை எதிர்பார்க்கிறோம். இங்கே கூலியின் உலகம் அல்ல. அருமையானவர்களே, புனிதமான ரமலானுடைய கடைசி நாட்கள் நம்மை நெருங்கி வருகிறது. முந்தைய வாரங்கள் நாட்களை எல்லாம் விட ரமலானுடைய பிந்திய நாட்கள்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால முதல்ல வாய்ப்புள்ளவர்கள் ஏத்திகாஃப் இருக்கணும். ஏத்திகாஃப் எவ்வளவு முடியுமோ அவங்க என்ன செய்யணும், ஏத்திகாஃப் இருக்கணும். ஏத்திகாஃப் இருந்துட்டோம்னு வைங்களேன், ஒரு அமல்களை பெரிய அளவுக்கு செய்யாட்டாலும் கூட ரப்பினுடைய வாசல்ல வந்து சரணாகதின்னு அர்த்தம். ரப்பே நான் வந்துட்டேன், ரப்பே உன் வீட்டுக்கு வந்துட்டேன், உன் வாசல்ல வந்து கிடக்கிறேன் என்று அல்லாஹ்விடத்தில் சரணாகதி அடையக்கூடிய ஒரு நிலைதான் ஏத்திகாஃப். அதனால வாய்ப்புள்ளவர்கள் கடைசி பத்து நாள் ஏத்திகாஃப் இருக்கிறது சுன்னத்து முஅக்கதா. இல்ல அதுல வாய்ப்பினுடைய சூழல்கள் இல்லை, வியாபாரம் மற்ற காரியங்கள் பல சூழ்நிலைகள் இருக்குது, பல காரியங்கள் இருக்குது, நம்மளை உதவிக்கு பல பேர் தேடி வருவாங்க, நான் அங்க வந்து உட்கார்ந்துட்டு அது சரி வராது, இப்படி பல நிலைகள் ஏதாவது நிர்பந்தமான நிலைகள் இருக்குமானால் அவங்க அந்த கடைசி பத்துல இரவுகளை பூரா குறைஞ்சபட்சம் பள்ளியில கழிக்கணும். இங்க வந்து உட்கார்ந்து தேவையில்லாம பேசிட்டு இருக்கக்கூடாது.
இங்க வந்து உட்கார்ந்துட்டு பெரிய அரட்டை அடிச்சுக்கிட்டு நேரம் இல்லை அந்த பேச்சு அந்த இருக்கக்கூடாது. இங்க வந்து நல்ல அமல்களில் பங்கெடுக்க வேண்டும், நேரங்களை பாக்கியமாக ஆக்க வேண்டும். விடிய விடிய அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க பிள்ளைகள் எல்லாம். இவ்வளவு ஆறு வருஷத்துல நம்ம பார்க்கிறோம், ரமதானுடைய அந்த கடைசி பத்தினுடைய நாட்கள்ல சின்ன வயசு பிள்ளைங்க எவ்வளவு பேர் எத்திக்காப் இருக்கிறாங்கன்னு பாருங்க. விடிய விடிய உட்கார்ந்து குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, நல்ல அமல்கள் செய்கிறார்கள். அது மாதிரி அந்த நேரங்களை எல்லாம் தராவையை முடித்ததற்கு பின்னாலே ஒரு குர்ஆனுடைய மஜ்லிஸ், ஒரு திக்ருடைய மஜ்லிஸ் நடக்குது. கொஞ்ச நேரம் அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு சொல்ல வேண்டிய ஏதாவது விஷயங்கள் நடக்குது. அது மாதிரி அவங்க பகல்ல ஏத்திக்காம இருக்கிற நேரத்துல, லுஹர் நேரத்துல யாராவது ஒரு ஆலிம்கள் லுஹருக்கு முன்னால் வந்து அவங்களுக்கு சில விஷயங்களை அவங்களுடைய வாழ்க்கைக்கு தோதுவான காரியங்களை சொல்கிறார்கள். அதனால இந்த ரமதானுடைய கடைசி பத்து என்பது மிக மிக முக்கியமானது. வாய்ப்புள்ளவர்கள் முழுசா ஏத்திக்காம இருங்க. இல்ல சில நாட்கள் தான் அந்த வாய்ப்பு இருக்குதுன்னா அதுலயாவது இருக்கிற குறைஞ்சபட்சம் புனிதமான லைலத்துல் கத்ரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையிலே ரமதானுடைய லட்சியம், ரமதானுடைய மகத்தான லட்சியம் லைலத்துல் கத்ர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மகத்தான வாய்ப்பை தந்தருள்வானாக. எல்லோருக்கும் அல்லாஹ் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானாக. நம்முடைய கடந்த காலங்களை விட வரக்கூடிய காலங்களை எல்லா நிலையிலும் அல்லாஹ் பரிசுத்தமாக கழித்தருள்வானாக. நாளை ஆகிரத்தில் நமக்கு சேமிப்பாக ஆகுமே அப்படிப்பட்ட நல்ல அமல்களை அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய நல்ல அமல்களை அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் செய்வதற்கும் அல்லாஹ் நசீபை தந்தருள்வானாக. வாழ்க்கையில் எல்லா விதமான சோதனைகளை விட்டும், ஆபத்துகளை விட்டும், நோய் நொடிகளை விட்டும், வறுமையை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட மரணங்களை விட்டும், திடீர் மரணங்களை விட்டும், அல்லாஹுவை மறந்த ஒரு வாழ்க்கை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. சங்கையான லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்வதற்கு அல்லாஹ் நசீபை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.